இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலே தான்.
இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறவை. எப்படி இருந்தாலும் கண்ணு போறதுக்கு பதினஞ்சு நாள் கம்மியெல்லாம் போடும்.
சரிங்க. ஓகேங்க. எத்தனை மீத்துங்க?
ஆமாம், மாடு ரெண்டாயிரத்து நல்லா பெருவெட்டு பாருங்க. நம்ம ஹைட்டுக்கு இருக்கு பாருங்க மாடு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்லா பெருவெட்டு மாடு, நல்லா பேட்ச் இருக்கிற மாடு.
சரிங்க.
கம்பல்சரி இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறக்கும். மடி செட்டு பாருங்க, தெரியுதுங்களா?
தெரியுது தெரியுது.
நல்ல மடி செட்டு. இது இருபது லிட்டருக்கு மேலே, இருபத்தஞ்சு லிட்டருக்கு கம்மியெல்லாம் கறக்கூடிய மாடு.
இருபத்தஞ்சு லிட்டர் வரும் இல்லைங்களா?
ஆமாம், இருபத்தஞ்சு லிட்டர் கம்மியெல்லாம் கறக்கூடிய. காம்பு ஒவ்வொன்றும் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
காம்பு தெளிவாக இருக்குதுங்க.
காம்பு பாருங்க, காம்பு கேப்பு, காம்பு நீளம், புரியுதுங்களா? மிஷின் கறவை கை கறவைக்கு சூப்பராக இருக்கும் மாடு.
அதான் அதான். கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்ல செட்டான மாடு
ஓகே.
ஆகுறதுங்க. நம்ம ஃபர்ஸ்ட் போட்ட பணம் நம்ம முதலுக்கு நம்ம மோசமே ஆகாதுங்க.
அதான் அதான் அதாங்க.
நீங்கள் எண்பது ரூபாய்க்கு போட்டு வாங்குனீங்கன்னா அடுத்த இதில் அதே பணம் கொடுத்தும் வாங்கிக்குவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுக்கு பணம் போகாதுங்கண்ணா. அந்த மாதிரி மாடுங்க. ரீவேல்யூஷன் ஒன்று இருக்குல்லங்களா, அந்த மாதிரி மாடுங்க.
அதான் அதான் அதாங்க.
நமக்கு தப்பு இல்லாத மாடுங்கண்ணா.
சரிங்க
நம்ம மாடு ஹைட்டு பாருங்க, நல்லா பெருவட்டு, நல்லா பக்கம் நிற்கிறேன் பாருங்க.
சரிங்க.
கும்மு குமிஞ்செல்லாம் நிற்கல, நேரம் நிற்கிறேன் பாருங்க. நம்ம நெஞ்சு கட்டுக்கு மேலே இருக்க மாடு.
ம் ம்.
நல்லா பின்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானை குட்டி மாதிரியே இருக்கு பாருங்க.
அதான் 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 அதாங்க.
நல்லா பெருவெட்டு மாடு. ஆனால் கண்ணு போடுறதுக்கு கிட்டத்தட்ட மாதம் பிடிக்குங்கண்ணா.
மாதம்.